வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இன்னைக்கு ஜீவா சினிமாவில் hotspot அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை குறித்து தான் பேச போகிறோம். இந்த படத்தில் வந்து கதை வந்து ஒரு தயாரிப்பாளர்கிட்ட ஒரு இளம் இயக்குனர் வந்து கதை சொல்லி ஓகே வாங்குறதுக்காக கதை சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிற கதைகளை அப்படியே திரைப்படமாக சொல்லியிருக்காங்க. இந்த படம்ங்கிறது மரபை உடைக்கின்ற ஒரு பாணியிலான சினிமா, ஒரு ட்ரெண்ட் செட்டிங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் படமாக பார்க்குறேன். மரபை உடைத்தல், ஸ்டுடியோலேருந்து கிராமத்துக்கு வர்றது ஒரு மரபை உடைத்தல், பெண் மொழியில் பேசுதல் ஒரு மரபை உடைத்தல், திருநங்கை திருநங்கைகளை பற்றிய ஒரு பொதுவெளியில் ஒரு விவாதத்தை உருவாக்குதல் ஒரு மரபை உடைத்தல். இந்த மாதிரி பழமைவாதங்களை நமது பெருமைனோ இதுதான் நம்ம அடையாளம் என்று பேசி வருவதை உடைப்பது அப்படிங்கிறது, அதை செய்வதற்கு ஒரு துணிச்சல் வேணும், படிப்பு வேணும், வாசிப்பு வேணும், அறிவு வேணும். ஸோ இந்த இயக்குனர் இந்த மாதிரி விஷயத்தை துணிச்சலாக தொற்றிருக்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, இதுகாரும் ஆண்கள் செய்து வந்த விஷயத்தை பெண்கள் செஞ்சால் இந்த சமூகம் அதை எப்படி பார்க்கும், ஆண்கள் அதை எப்படி அதிர்ச்சியோடு அணுகுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இன்றைய 2024ஆம் ஆண்டு பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்கு கூட என்னது லேடிஸ் இப்படிலாம் செய்யலாமா, அதுக்காக ஆம்பளை செய்கிறதெல்லாம் பொம்பளை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குற அளவுக்கு தான் இருக்கிறாங்க. மைண்ட் செட்டுங்கிறத விட அப்படி ஒரு மனப்பாங்கில் தான் இன்றும் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த படத்தில் வரக்கூடிய விஷயத்தை அப்படியே இன்றைக்கி அப்ளை பண்ணி பார்த்தோன்னா எத்தனை குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ளும். ஸோ கால்டு நாங்கள் பெரிய எமினியன்ட் ஸ்காலர், படித்த ஃபேமிலி, நாங்கள் வந்து ஒரு பெரிய நாங்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டோம் அப்படி என்று சொல்கின்ற குடும்பங்களில் கூட இந்த படங்களில் வருவது போன்ற பெண் கதாபாத்திரங்களை, பெண் பேசுகின்ற அந்த லாங்குவேஜை அதுக்கு காண விரும்புகிற மாற்றத்தை ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஐயம்தான். பொண்ணு பார்க்கறதுல இருந்து கல்யாணம் வரையும், பாலியல் தேவை வரையும், செக்ஷுவல் விஷயங்கள் வரையும் ஒரு ஆணுக்கு இந்த சமூகம் வேறு மாதிரியான இடத்த கொடுக்குது, பெண்ணுக்கு ஒரு வேறு மாதிரி இடத்த கொடுக்குது. ஒரு ஆண் பல பெண்களுடன் இயல்பாக உறவு கொள்றதையோ இல்லை ரசிப்பதையோ ரொம்ப சாதாரணமாக அணுகிற இந்த சமூகம் ஒரு பெண் அந்த மாதிரி யோசித்து பார்த்தா கூட எப்படி பதறுது. அப்படி இருக்கிற ஒரு மனைவியோ அம்மாவையோ ஒரு ஆண் எதிர்கொண்டா எப்படி இருப்பான், நம்ம அம்மா இப்படியா அப்படின்னு. ஆனால் எத்தனையோ ஹீரோக்கள் அப்பாக்கள் வேற மாதிரி இருக்கிறத காமிச்சு கடைசியில் அப்பாக்கள் திருந்துற மாதிரி படங்கள் காமிச்சிருக்கிறாங்க. அப்பா வந்து ஒரு உமனைசராக இருக்கிற மாதிரியான படங்கள் எத்தனையோ வந்திருக்கு. அதை வந்து நம்ம தமிழ் சினிமா ஒரு அதிர்ச்சியோடு பார்த்ததில்ல. ஆம்பளைனா அப்படி தானே இருப்பான் அப்படின்னு. எங்கள் தாத்தாக்கெல்லாம் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டிங்கிறத பெருமையாக சொல்கிற சமூகம் தான். ஆனால் இதே மாதிரியான கான்செப்டில் தன்னுடைய அம்மாவையோ அக்காவையோ தங்கச்சியவோ மனைவியவோ இந்த மாதிரி கேரக்டராக ஒரு ஆணால் எதிர்கொள்ள முடியுமா? அப்படி தமிழ் சினிமா வந்திருக்கானா? அப்படி ஒரு தமிழ் சினிமா தான் இது. இது ஏன் ஆம்பளை செய்கிறத வந்து இயல்பாகவும் பொம்பளை செஞ்சால் ஒழுக்கக்கேடாகவும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக, எந்தவித ஆபாசமும் இல்லாமல் அசிங்கமும் இல்லாமல் ரொம்ப யதார்த்தத்தில் இன்றைக்கி இருக்க கார்ப்பரேட், இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனிதனுக்கு இன்னும் தேங்கி இருக்கக்கூடிய அந்த ஃபியூடல் மைண்ட் செட் எல்லாவற்றையும் எடுத்து வெளியே போட்டு அடித்து துவைச்சு காய போட்டு இந்த இயக்குனர் வந்து உளத்தி எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
பயங்கரமா ஃபெமினிசமே பேசுற பொண்ணுங்க கூட கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்காங்க.
அதனால் அந்த கதையை வந்து நான் சொல்லலை, நீங்கள் பாருங்கள், அமேசான் பிரைம் இதெல்லாம் வந்திருக்கு. இதில் நான் குறிப்பாக பேச போகிறது இந்த படத்தில் அந்த இயக்குனர் சொல்கின்ற நான்காவது கதை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் முதல் பேசின 3 இது இந்த சமூக பொது புத்தியை உடைப்பது, இன்னொன்று இன்று சமூகத்தை ஆட்டுவிக்கின்ற இந்த நுகர்வு கலாச்சாரம், விளம்பர வெறி, ஊடக வெறி, 4 பேர் நம்மளை பாராட்டுறதுல கிடைக்கக்கூடிய இன்பம், குழந்தைகளை இதற்கு பலியாக்குவது, இன்று ஊடகங்கள் எந்த மாதிரியான உலகத்தை, கற்பனை உலகத்தை, பொய்யான உலகத்தை, தங்களுக்கான மார்க்கெட் உலகத்தை உருவாக்கி குழந்தைகளை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் பச்சையான வார்த்தையை, அவர்கள் பயன்படுத்தின வார்த்தையை நான் சொல்லணும்னா, குழந்தைகளை பாலியல் வன்முறை செய்து கொண்டிருக்கின்றன இந்த ஊடகங்கள், இந்த டிவிக்கள், இந்த டிவியில் வரக்கூடிய ரியாலிட்டி ஷோக்கள்ங்கிறத அந்த நாலாவது கதையில ரொம்ப எடுத்து சொல்லியிருக்காரு. ரொம்ப டெப்தான ஸ்டோரி. இன்னைக்கு 7 வயசு குழந்தைகிட்ட போய் ஜட்ஜுன்னு 4 பேர் உட்கார வச்சுக்கிட்டு பாடுமாங்கிறதும், அந்த குழந்தை காதல் பாட்டை பாடுது, சாமி பாட்டை பாடுது, காம விரக்தியில் இருக்கக்கூடிய பாட்டை பாடுது, ஆண் தன்னை தீண்ட மாட்டானான்னு ஒரு பெண் ஏங்குற ஒரு காம உணர்வை ஒரு பெண் வெளிப்படுத்துகிற பாடலை பாடுது, ஒரு பெண்ணுடைய உறுப்பு எல்லாவற்றையும் தொட்டு பார்த்து அதை அசிங்கமாக பாடுகின்ற அந்த பாடல் வரிகளை அந்த 7 வயசு குழந்தை அர்த்தம் புரியாமலே பாடுது. இதை ரியாலிட்டி ஷோங்கிற பேரில் உட்கார வச்சு அந்த குழந்தையை என்கரேஜ் பண்ணி எந்த அளவுக்கு அந்த முக்கல் முனங்களோட பாடுதோ, அந்த இதோட பாடுதோ, அதை இவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அப்புறம் குழந்தைங்க பெரிய மனுஷங்க மாதிரி, புருஷன் பொண்டாட்டி மாதிரி வேஷம் போட்டு நடத்துகிற அசிங்கங்கள், ஆபாசங்கள், ஸ்டாண்டப் காமெடிங்கிற பேரில் நடக்கிற நகைச்சுவை கேவலங்கள், அருவருப்புகள், இது எல்லாவற்றையும் பேரண்ட்ஸ், என் குழந்தை டிவியில் வருது, என் குழந்தை ஃபெமிலியர் ஆகுது, அது மூலமாக என் குழந்தைக்கு 4-5 ஷோ கிடைக்குது, அது மூலமாக நமக்கு பணம் கிடைக்குதுங்கிற ஒரு விளம்பர வெறிக்கு பலியாகி, குறிப்பாக மிடில் கிளாஸ் மற்றும் ரொம்ப லோயர் மிடில் கிளாஸாக இருக்க குழந்தைங்க எந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைய கொன்னுக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தை தன்மையிலிருந்து அந்த குழந்தை இழந்துக்கிட்டு இருக்கு.
நான் செக்ஸியா இருக்கேனா?
இன்னைக்கு நடக்கின்ற 7-8 வயசு குழந்தைகளுக்கு இடையே நடக்கின்ற செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டு, 9-10 வயசு பையனுக்கு வரக்கூடிய காமம் சார்ப உணர்வுகள், இயல்பாக அவன் உடம்புல இருக்கக்கூடிய உணர்வுகள் எல்லாத்தையும் 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தூண்டி விட்டு 8 வயசு பையனை ஒரு 18 வயசு பையனாக உணர வைக்கக்கூடிய காட்சிகள், அதையெல்லாம் பெருமைப்படுத்தி இதெல்லாம் அப்போ பெருமைப்படுத்துகிற இது போன்ற டிவி ரியாலிட்டி ஷோக்கள், இது குறிப்பாக பெண் குழந்தை எந்த அளவுக்கு பாதிக்குது, ஆண் குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்க, பெண் குழந்தைகளை பாதிக்குது. நம்ம விளையாட்டை தொலைச்சிட்டோம், நம்ம தெருக்களை தொலைச்சிட்டோம், நண்பர்களை தொலைச்சிட்டோம், உறவுகளை தொலைச்சிட்டோம், கடைசியில் குழந்தைகளையும் தொலைத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இல்லைனாலே குழந்தை செத்து போயிடும். ஆனால் குழந்தைய ஒரு கம்ப்யூட்டர் கேம் மாதிரி, ஒரு மவுஸ் மாதிரி, ஒரு ஒரு CPU மாதிரி தான் பயன்படுத்துகிறோம். மனப்பாடம் பண்ணி சொல்லு, கடகடன் இது, டக்குன்னு ஆடு, டக்குன்னு பாடு, அப்படியே டிவி ஷோவில் போய் நில்லு, உனக்கு 4 பேர் பாராட்டு, அதில் அந்த குழந்தைங்க அள வச்சு எவ்வளோ கேவலமாக அந்த ரியாலிட்டி ஷோக்கெல்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பொட்டில் அடிச்சாப்பிள், இன்னும் சரியான வார்த்தைனா செருப்பால் அடித்த மாதிரி அந்த 4வது கதையில் வந்து இயக்குனர் சொல்லியிருக்கார். ரியாலிட்டி ஷோவில் தான் இன்றைக்கி நடக்கிற பாலியல் வன்கொடுமைகளுக்கெல்லாம் காரணமே இந்த ரியாலிட்டி ஷோ தான். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன வயசுலேயே இந்த டிவிக்கில் நடக்கிற ஷோக்கள் மூலமாக அசிங்கமான பாடல் வரிகளை பாடுவது மூலமாக அது என்ன அர்த்தம், இது என்ன அர்த்தம், அது என்ன ஃபஸ்ட் நைட்டு, அது என்ன மேட்ரை முடிச்சிருவான், இதெல்லாம் 7-8 வயசு குழந்தைக்கு காதில் விழும்போது அது என்னங்கிற அர்த்தத்தை தேட ஆரம்பிக்குது. அது பெரியவங்க அதை உட்காந்து சொல்ல முடியாதுங்கிறப்ப தான் வயசு குழந்தைகள்கிட்ட பேச ஆரம்பிக்குது. தான் வயசு குழந்தைங்க அதுக்குள்ள மெச்சூரிட்டியில் அதுக்கான அர்த்தத்தை சொல்கிறது, அப்புறம் அது தொடர்பான காட்சிகளை விரும்பி பார்ப்பது, அதனால தனக்கு என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாமல் தப்பாக நடந்துக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை குழந்தை தன்னுடைய அத்தை பையனா அண்ணேன்னு சொல்லும். ஏன்னா அத்தை பையனா கட்டிக்கிற உறவுங்களாம் அந்த குழந்தைக்கு தெரியாது. வயசில் மூத்தவங்க அண்ணே, சின்னவங்க தம்பி. அப்படி இருக்கிற அந்த குழந்தை இந்த ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிட்டு அதை பார்த்து பார்த்து செக்ஸ்னா என்ன, ஃபஸ்ட் நைட்னா என்ன, மேட்டர்னா என்னன்னு அந்த குழந்தை கேட்டு, அவனும் சின்ன பையன் தான், 3-4 வயசு தான் மூத்தவன், அதை நம்ம பண்ணி பார்ப்போம், அது என்னன்னு எனக்கு ஓரளவு தெரியும்னு சொல்லி தப்பான விஷயங்கள் பண்ணி அந்த குழந்தை கடைசியில் செத்து போயிடுது. இப்போ அந்த பையன் குற்றவாளியா, இல்லை செக்ஸ் என்ன என்னன்னு அந்த பையனை போய் தூண்டி விட்டு அந்த 7 வயசு குழந்தை பெண் குழந்தை குற்றவாளியா? இந்த ஷோக்களில் அந்த 2 குழந்தைகளையும் ஈடுபட வைத்த பெற்றோர்கள் குற்றவாளியா? பெற்றோர்களை இப்படி இருப்பது தான் பெருமை, இதுதான் அடையாளம், இப்படி பீத்திக்கிட்டு தான் நம்ம வாழணும் என்று நம்ப வைத்த அந்த ஊடகம் குற்றவாளியா? இப்படி பல குற்றவாளிகள்லாம் சேர்ந்து அந்த குழந்தை வாழ்க்கையை கொன்னுடுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரியாலிட்டி ஷோ அந்த செக்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தயவு செய்து இந்த படத்தில் அந்த ரியாலிட்டி ஷோ இதை மட்டும் தயவு செய்து பாருங்கள், பெற்றோர்கள் பாருங்கள். இன்றைக்கி இந்த இருக்கக்கூடிய ஊடக வெறி, விளம்பர வெறி, தன்னைய 4 பேர் பாராட்டணும், இந்த செல்ஃபி, எதுக்கெடுத்தாலும் ரீல்ஸ் போடுறது, எங்கள் வீட்டில் கக்கூஸ் வாங்கியிருக்கிறோம், எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம், புது ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கிறோம், அதாவது உடையது விளம்பேல் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய அர்த்தம் என்கிட்ட இது இருக்குது, என்கிட்ட அது இருக்குது, நாங்கள் வாங்கியிருக்கோம், நாங்கள் புது பைக்கு, புது கார், இது வந்து ஒரு பீத்திக்கிற தன்மைங்கிறது தான் நம்ம தமிழ் சமூகத்தில் சொல்லுவாங்க. பார் அவன்கிட்ட அது இருக்குது இது இருக்குன்னு பீத்திக்கிறான். பொதுவாக எனக்கு விவரம் தெரிஞ்சலாம் பணம் இருக்கிற பசங்க கூட என்கிட்ட இருக்குது இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டாங்க, ஏதோ இருக்குப்பா அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு தன்மை இருந்தது. ஆனால் இப்போ ரொம்ப சராசரியான ஏழைகள், பணக்காரர்கள், எல்லோருமே தன்னை எப்போ பெரிய ஆள்னா தான் அறிவின் மூலமாக பெரிய ஆள்னு நினைக்க மாட்டேங்கிறான். அடுத்தவனுக்கு உதவி செய்வதன் மூலமாக தான் பெரிய ஆள் இல்லை, படிப்பின் மூலமாக பெரிய ஆள் கிடையாது. என்கிட்ட அது இருக்கே, என்கிட்ட இது இருக்கே, சின்ன பிள்ளைங்க இதை சொல்லும், என்கிட்ட 2 பென்சில் இருக்கேன்னு. ஆனால் இன்னைக்கு பெரிய ஆட்கள் மனசுலயே என்கிட்ட அது இருக்குது, எங்கள் வீட்டில் இது இருக்குது, பக்கத்து வீட்டோட இந்த உணர்வை வந்து எல்லாருக்கும் வந்துருச்சு. இதை தூண்டி விடுவது இந்த விளம்பர உலகம், டிவி, இந்த ஊடகங்கள். இதனுடைய அடுத்த கட்டம் இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்தில், இன்னைக்கு செல்போன் உலகத்தில் குழந்தைங்களை எதையாவது ஆடு பாடு உன்னை வச்சு சப்ஸ்கிரைப் வாங்குறேன் குழந்தைகளுக்கான உலகம்.
குழந்தைகளுக்கான உலகத்தையே கொன்றாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து, இந்த ஆபாச குப்பைகளிலிருந்து, இந்த விளம்பர வெறியிலிருந்து, ஒரு குழந்தை எதுக்குங்க ஃபேமஸாக இருக்கணும்? அதான் கேட்குறேன். 7 வயசு குழந்தை எதுக்கு ஃபேமஸாக இருக்கணும்? சின்ன சின்ன குழந்தைகளை குறித்து வந்து எதையாவது சொல்ல சொல்லி ஒப்பிக்க வச்சு தங்களுடைய அரசியல் கருத்தை திணிக்கிறது, தங்களுடைய ஆன்மீக கருத்தை திணிக்கிறது, இதை சொல்லு சொல்லு. குழந்தை 15 16 வயசுக்கு அப்புறம் புத்தகம் படித்து அவனுடைய அரசியல் கருத்துக்கு அவன் வந்துடுவான். கடவுள் இருக்கா இல்லையான்னு அவன் தீர்மானிச்சுக்குவான். ஆனால் இன்று எல்லாம் திணிக்கப்படுகிறது குழந்தைகளிடம். திணிக்கப்பட்டு இன்றைக்கி ஒரு பேடன் ஆகி அதை ஒரு இதாகி அந்த பிள்ளை ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும், அடுத்த தடவை அந்த பிள்ளை தோற்று போச்சுன்னா சூசைட் பண்ணிக்குது, செத்து போயிடுது. ஸோ இந்த கொடுமையிலிருந்து தான் விடுபட வேண்டும்ங்கிற ஒரு உயரிய கான்செப்டை துணிச்சலாக எடுத்திருக்கிறார். அந்த வகையில் இந்த hotspot அப்படிங்கிற இந்த படம், இந்த படத்தை எடுத்த குழு, நடித்தவர்கள், இந்த கான்செப்டை உருவாக்கியவர்கள், இப்படி ஒரு ட்ரெண்டை உருவாக்கி தந்த இவர்களுக்கு தமிழ் சினிமாவே நன்றி சொல்லணும். ஒரு சினிமா பகுப்பாய்வாளராக, நம்ம Jeeva Cinema சேனல் நடத்துபவராக, நானும் ஒரு சமூக அக்கறை கொண்டவனாக இந்த மாதிரியான படங்கள் வரணும்னு நான் விரும்புகிறேன். அந்த படக்குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக இது போன்ற படங்கள் வரணும். இவரை பார்த்து இது மாதிரியான முற்போக்கு சிந்தனை கொண்ட படங்களை தொடர்ந்து எடுக்கணும் அப்படிங்கிற என்னுடைய ஆசையையும் நான் வெளிப்படுத்துகிறேன். இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், பேசப்படாத கோணங்கள், பேசப்பட வேண்டிய செய்திகள், அலசப்பட வேண்டிய ஆய்வு அப்படின்னு பல்வேறு விதமான கோணங்களில் உங்களுக்கு இந்த சினிமா செய்திகள், சினிமா தொடர்பான உரையாடல்கள் வந்து கொண்டே இருக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கும் Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.